அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, காரில் தான் போகிறோம். சரி சரி சரியா சரி. அப்புறம் வேற என்ன? என்ன நான் கேட்டதுக்கு பதிலே காணோம். ராக்கி தம்பி வேலைக்கு போகிறாப்லையாம். உங்ககிட்ட சொல்லலையா தம்பி? நேற்று நைட்டு அக்கா நீ போனோடனே நானும் சைலண்ட் லைவ் போட்டேன். வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல போல. நானும் கவனிக்கல அக்கா. நேற்று நைட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபோன் நம்பர் ஃபோன் இருக்கிறார். என்ன செய்வது அக்கா நான்? யார் யார் ஃபோன் போட்டது? இன்ஸ்டாகிராமில் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு ஃபோன் பண்ணான். நீ ஃபோன் போட்டியா? அவன் ராக்கிக்கா? அப்புறம் பேசலையா? வேலைக்கு போயிட்டாப்புல, ஒரே பிஸியாக இருப்பாப்புல போல. இல்லை இன்னைக்கு இருந்து வேலைக்கு. நீ போட்டியா தம்பி? அக்கா அக்கா ராக்கி நேற்று இன்ஸ்டாகிராமில் நம்பர் கொடுத்தான். அப்படியா? நான் ஃபோன் பண்ணேன். என்னைய யாருன்னு கேட்கிறான். அட பாவி, உன் நம்பர் தெரியாமல் இருக்கும் தம்பி. உன் நம்பர் எப்படி தெரியும் ராக்கிக்கு? அதனால் தெரியாமல் கூட கேட்டிருப்பாப்புல. ஆமாம், ட்ரூ காலரில் வந்திருக்கும்ல யார் நம்பர்னு. ஏன் தம்பி? அப்புறம் என்னாச்சு? பேசுனியா பேசுனியா தம்பி? பேசுனீங்களா பேசலையா? அப்புறம் யாருன்னு கேட்டு அதுக்கப்புறம் பேசுனானா?
நேற்று டுகெதர் லைவ்ல அக்கா பார்த்தேன். பிரியா தம்பி லைவ்ல. நான் தான் கொடுத்தேன். அப்படியா? அப்புறம் எதுக்கு லூஸ் மாதிரி கேட்டாப்ல? அக்கா, அவன் என் நம்பரை சேவ் பண்ணி கூட வைக்கல. ஆஹா, அப்போ நீ நம்பர் கொடுத்துருக்கியா? எப்படி இருக்காப்புலன்னு பார். ஆ. ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னா அப்போ ஆ. ம். அதே இன்னைக்கு நான் வேலைக்கு போகிறேன்க்கா, பாய்க்கா, மேடம் இருக்கீங்களா மேடம்ட்டே சொல்லிட்டாப்ல. அக்கா வேலையில இருந்தேன் நேற்று தான் அமர்த்திட்டேனே. போகணுன்றதுக்காக அக்கா நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. ஏன் இப்படி பண்ணுறான்? அதனால் தான் ஆண்களுக்கு நம்பர் தருவதில்லை அக்கா நான். அப்படியா? ம். அப்ப.